திருச்செந்தூருக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் முத்து என்ற குழந்தை பிறந்திருந்தான். அவன் பிறப்பிலிருந்தே மொத்துப் பிள்ளையாக இருந்தான். அவரது பெற்றோர்கள் முருகன் பக்தர்கள். பல பரிசோதனைகள் செய்தும் எதுவும் பயனளிக்கவில்லை. ஒரு நாள் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் அவர்களின் சக்தி பற்றி கேட்டார்கள் மற்றும் அவரை வழிபட ஊருக்குப் போக முடிவெடுத்தார்கள். தீவிர நம்பிக்கையுடன் அவர்கள் அவரை கோவிலுக்கு எடுத்துச் சென்று புனித கடலில் குளித்தனர் மற்றும் முருகன் சிலைக்கு பிரார்த்தனை செய்தனர். பரிசுத்தமான சண்முக கவசம் பாடும் அதிசயமாக ஒன்று நடந்தது. அந்த மொத்துப் பிள்ளை திடீரென தனது முதல் வார்த்தைகள் சொல்லினான்: முருகா, முருகா! கோவிலில் பரமசூரிய ஒளி பரவி பிள்ளையின் பேச்சு முழுமையாக சரி செய்யப்பட்டது. கிராமவாசிகள் அதிர்ச்சியடைந்து அத்துடன் அந்த குடும்பம் இரட்சிக்கப்பட்டு எதிர்காலத்தில் முழுமையாக முருகனைத் தொழுதனர். நியதி: முருகன் அருள் ஆம்னால் முடியாததை சாத்தியமாக மாற்ற முடியும். ஓம் சரவணபவ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மேலும் பல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.